தகவல் தொழில்நுட்பத்திற்கு ஒரு திட்டத்தை உருவாக்கி அறிவியல் பூங்காவை உருவாக்குகிறார். அதற்கு பின்பாடுதான் மற்ற மாநிலங்கள் அதை பின்பற்றுகிறது. இது மாதிரி ஒவ்வொரு துறையிலும் அவர் சீரும் சிறப்புமாக செயல்பட்டு கொண்டு இந்த மாநிலத்தை வளமிக்க மாநிலமாக இந்த நாட்டை, இந்த தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி என்றால் அது தலைவர் கலைஞர் அவர்கள்தான். அந்த தலைவர் கலைஞருக்கும் அண்ணன் வசந்தம் கார்த்திகேயனுக்கும் ஒரே ஒரு ஒற்றுமையை சொல்லி இந்த நிகழ்ச்சியை இதோடு என்னோட பேச்சை முடித்துக் கொள்கிறேன். என்னன்னா, கலைஞர் எப்படி ஒண்ணு ஒண்ணா பார்த்து பார்த்து தமிழ்நாட்டுக்கு செஞ்சு இந்த தமிழ்நாட்டை உருவாக்குகிறாரோ, அப்படி இந்த புதிதாக உருவாக்கப்பட்ட இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டும், எங்கெங்கு செய்ய வேண்டும் என்று பார்த்து பார்த்து ஒன்றொன்றாக இந்த கள்ளக்குறிச்சியை செதுக்குகின்ற பெருமை நாளை எப்படி கலைஞரின் பெருமையை இன்று தமிழ்நாடு முழுவதும் நூற்றாண்டு விழாவில் கொண்டாடி கொண்டிருக்கிறோமோ, இன்னும் 5 ஆண்டுகளில் இந்த ஆட்சி நிறைவேறுவதற்குள் முடிவடைகின்ற தருவாயில் அண்ணன் வசந்தம் கார்த்திகேயன் இந்த கள்ளக்குறிச்சியை ஒரு சிற்பியாக நின்று செதுக்கி ஒரு தமிழகத்தில் ஒரு மகத்தான மாவட்டமாக உருவாக்க.
நமக்கு அழைக்கப்பட்டது ஒரு 10 கல்லூரி 11 கல்லூரிகள் தான். இந்த 11 கல்லூரி வந்து நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. உங்க பேரை பதிவு பண்ணீங்க, உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. எங்களுக்கு உங்க பேரும் தெரியாது, உங்க நம்பரும் எங்களுக்கு தெரியாது. இவங்க வேற ஒருத்தவங்க தான் அதை கூப்பிடுவாங்க. நீங்க கூப்பிடும்போது ஒரு டைம் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஏகேடி ஸ்டூடெண்ட் வரலாம், இன்னொரு ஒருத்தர் வந்து மாடர்ன் ஐடியில இருந்து ஒருத்தர் வந்து பேசலாம். அடுத்த நம்பர் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு வந்து உங்க நம்பர் மட்டும் தான் தெரியும். 3 பேருக்குமே உங்க பேர் யாருன்னு தெரியாது. உங்க பேரை எங்களுக்கு எக்காரணத்தை கொண்டு நீங்க சொல்லக்கூடாது. நான் வந்து இந்த கல்லூரியில படிக்கிறேன், இந்த பேசுறேன்னு உங்க பேரை சொல்லக்கூடாது. நீங்க வரணும், உங்க நம்பரை சொல்லுவாங்க, நம்பரை நீங்க பேசணும். அந்த நம்பருக்கு தான் நாங்க மார்க் போடுவோம். அந்த நம்பர் படி தான் நாங்க ஆட் பண்ணி கூடுவோம். அதனால எதுக்காக இதுன்னா ஒரு பார்ஷாலிட்டி பார்க்க கூடாது. இந்த கல்லூரி இது ரொம்ப பெரிய கல்லூரி, அதனால இங்க பரிசு கொடுத்தணும் அப்படின்ற ஒரு தவறான இமேஜ் எங்களுக்கும் வரக்கூடாது, உங்களுக்கும் அப்படி ஒரு சிந்தனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த ரூல்ஸ் வச்சிருக்கிறோம். இதுக்கு இப்போ எடுத்தோடனே முதல் பேச்சாளரை கூப்பிட போறோம். அதாவது
தமிழாசிரியர் ஓய்வு, கல்லை தமிழ்ச்சங்கம் செயலாளர். அடுத்ததாக ஆ. லட்சுமிபதி, தலைமை ஆசிரியர் ஓய்வு, சங்கராபுரம் நகர பகுத்தறிவாளர் கழக தலைவர். அடுத்ததாக அண்ணன் மா. விசயானந்த், பெரியார் சிந்தனைகள் ஆய்வாளர், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர்.
நவீன தமிழகத்தின் தந்தை முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திமுக பொறியாளர் அணி நடத்தும் பொறியியல் மாணவர்களுக்கான மாநிலம் தழுவிய மாபெரும் பேச்சுப் போட்டி. ரிஷிவந்தியம் மற்றும் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பொறியியல் டிப்ளமோ ITI மாணவர்கள் கலந்து கொள்ளும் போட்டியை தலைமையேற்று நடத்துபவர் வசந்தம் க. கார்த்திகேயன், ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர், கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழகச் செயலாளர். மாநில அளவில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு முதல் பரிசு தொகை ரூபாய் 5 லட்சம். போட்டி நடைபெறும் நாள் 6/10/2023. இடம் AKT matric மேல்நிலைப்பள்ளி, கள்ளக்குறிச்சி. போட்டியில் கலந்து கொள்ள வருகை தரும் மாணவ மாணவிகளையும் வாழ்த்துரை வழங்க வருகை தரும் கழக நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கும் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட பொறியாளர் அணி.